வணக்கங்க. நாம இன்னைக்கு சூடோமோனாஸ் பற்றி பார்க்கலாம். சூடோமோனாஸ் என்கிறது காமா புரோட்டோ பாக்டீரியா வகுப்பில் இருக்க சூடோமோனோடேசிய குடும்பத்தைச் சேர்ந்த கிராம் நெகட்டிவ் பாக்டீரியாவோட இனம். இந்த இனத்தில் மொத்தமாக முந்நூற்றி நாற்பத்தெட்டு வகை இருக்குங்க. சூடோமோனாஸ் ஸ்ட்ரெயினோட ஜீனோம் சீக்வன்ஸை ரிசர்ச் பண்ணி இதில் மனிதனை பாதிக்கிற வகை, தாவரத்தை பாதிக்கிற வகைன்னு இருந்தாலும் தாவரத்துக்கு நன்மை செய்கிற வகைன்னு நிறைய ஸ்ட்ரெயின் இருக்குங்க. இதில் சூடோமோனாஸ் ஏரோஜெனேசா இது மனிதனை தாக்குற ஒரு பாக்டீரியா. சூடோமோனாஸ் சிரிங்கே இது தாவரத்தை பா தாக்குற பாக்டீரியா. சூடோமோனாஸ் புட்டிடா இது வந்து மண் பாக்டீரியா, இதை வந்து ஆயில் ஒன்று பாக்டீரியான்னு கூட சொல்லலாம். Pseudomonas fluorescens, Pseudomonas lini, Pseudomonas michelii, Pseudomonas கிராமினிஸ்னு plant grow க்ரோத்துக்கு promote பண்ணுற பாக்டீரியான்னு நிறைய இருக்குங்க. இன்றைய வேளாண்மையில் ரசாயன பூச்சிக்கொல்லி பயன்படுத்துறதால சுற்றுச்சூழல் மாசடைகிறது மட்டும் இல்லாமல் பூச்சிகளுக்கும் நோய் காரணிகளுக்குமே அதிகமான எதிர்ப்பு சக்தி உருவாயிட்டு இருக்கு. இதனால உணவுப் பொருள்களை குறிப்பா தானிய பயிரும் தோட்டக்கலை பயிரும் நச்சுத்தன்மையாகி உயிர்களுக்கு தீங்கு விளைவிச்சிட்டு இருக்குங்க. நாம உயிர் எதிர்கொல்லிகளை பயன்படுத்துறதுனால உயிர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு வர்றதில்ல. இது மட்டும் இல்லாம பூச்சிகளுக்கும் நோய் காரணிகளுக்கும் எதிர்ப்பு சக்தியுமே தோன்றதில்லைங்க. இந்த உயிர்கொல் உயிர் எதிர்கொல்லி பாதுகாப்பு வந்து ரெண்டு வகையில பயன்படுத்திட்டு வராங்க. இதுல ஒன்று பாக்டீரியா வகையை சேர்ந்த சூடோமோனாஸ் அதிக அளவுல உயிர் எதிர்கொல்லியா பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த சூடோமோனாஸ் பாக்டீரியா நோய் காரணி நூற்புழுன்னு சொல்ற நெமட்டோட்ஸ், அதாவது இதோட முட்டை பருவத்திலேயே பா சூடோமோனாஸ் வந்து இதை வந்து அழிச்சிருது. மற்றும் சில பூச்சிகளையும் சிறப்பாக கட்டுப்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் நன்மை செய்கிற மற்ற உயிரினங்களுக்கும் தீங்கு செய்யாம சுற்றுப்புற சூழ்நிலையுமே பாதுகாத்துட்டு வருதுங்க. இந்த வகை பாக்டீரியா பயிர் வளர்ச்சியை அதிகரித்து விளைச்சலையுமே அதிகரித்து கொடுக்குது. சூடோமோனாஸ் வகைகளை பயிரை பாதுகாத்து அதோட வளர்ச்சியை தூண்டுறதுல சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸ் தான் முக்கிய பங்காற்றிட்டு இருக்குங்க. இதுல அயன் சத்து பற்றாக்குறையா இருக்கிறப்ப பச்சை, நீலம், ஊதா, மஞ்சள் அல்லது இளஞ்சிவப்பு போன்ற ஃப்ளூரசன்ஸ் வகை நிறமிகளை, அதாவது ஒளிரும் தன்மை கொண்ட நிறமிகளை உற்பத்தி செய்துங்க. அயன் சத்து குறைப்பதற்கு இரும்பு அயனிகளை குறைக்கிற சிடரஃபோர் அப்படிங்கிறத உற்பத்தி செய்கிற தன்மையும் இதில் இருக்குங்க. சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸோட நன்மைகள்னு பார்த்தா மண்ணின் மூலமாக பரவுற நோய்களான வேரழுகல், வாடல் நோய், நாற்றழுகல் நோய் மற்றும் வீக்க வேர் நோய் போன்றவற்றை கட்டுப்படுத்துவதோட இலைவழி மூலமாக பரவுற பூசண நோய்களான குலை நோய், அதாவது பார்க்கவே முடிச்சு முடிச்சா கூட்டம் கூட்டமாக இருக்கும் இலைகளை பார்க்குறப்ப அந்த குலை நோய், இலை உறை கருகல் நோய், இலை புள்ளி நோய் மற்றும் ஆந்த்ராக்ஸ் நோய் ஆகியவற்றோட பாதிப்பையுமே இது குறைக்குதுங்க. இந்த பாக்டீரியா நோய்களை கட்டுப்படுத்துறதோட நெல்லின் இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான் புழு ஆகியவற்றினால ஏற்படுற பாதிப்பையுமே குறைக்குதுங்க. மேலும் வாழையில வேர்க்குடையும் நூற்புழு, வேர் முடிச்சு நூற்புழு, சுருள் புழு போன்ற நூற்புழுனால ஏற்படுற பாதிப்பையுமே குறைக்குது. சூடோமோனாஸ் பாக்டீரியாவை மற்ற உயிர் எதிர்காரணிகளான பேசிலஸ் சப்டிலிஸ், ட்ரைகோடெர்மா விரிடி கூட சேர்ந்து நல்ல ஒத்து போற தன்மை இருக்கிறதுனால மற்ற உயிர் எதிர்காரணிகளோட இந்த சூடோமோனாஸை கூட்டா பயன்படுத்துறப்ப நோய் கட்டுப்படுத்தும் திறன் வந்து பல மடங்கு அதிகரிக்குதுங்க அதிகரிக்குதுங்க. சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸ் பயிர் நோய்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கட்டுப்படுத்துது. இது two four di acetyl phloroglucinol, phenazine, phylloerythrin, pyrrolnitrin போன்ற நோய் எதிர்ப்பு பொருட்களை உற்பத்தி செஞ்சு பயிர் நோய்களை நேரடியாகவே கட்டுப்படுத்திட்டு இருக்கு. இதோட இந்த பாக்டீரியம் சிடரோஃபோர் என்ற இரும்பு அயனிய உட்கரிக்க திறன் உடையதுனால மற்ற நோய் உண்டாக்குற பூசணங்களுக்கு தேவையான இரும்பு சத்தை குறைச்சி அதோட வளர்ச்சியையுமே இது தடுத்துருதுங்க. சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸ் மறைமுக எதிர்ப்பு முறையில என்ன பண்ணுதுன்னா நேரடியா நோய்களை உண்டாக்குற காரணியை தாக்காம மற்ற நோய் எதிர்ப்பு நொதிகளான peroxidase, polyphenol oxidase, phenyl alanine, ammonia lyase, glucanase மற்றும் கைட்டினேஸ் போன்றவைகளை தாவரத்துல அதிக அளவுல சுரக்க வழிவகை செஞ்சு அதன் மூலமா நோய்க்காரணியோட வளர்ச்சியை குறைக்குதுங்க. இந்த வகை பாக்டீரியா நோய்களை கட்டுப்படுத்துறதோட மட்டும் இல்லாம வளர்ச்சியையும் ஊக்குவிக்கிற ஹார்மோன்களான auxin, gibberellin, indole acetic acid ஆகியவற்றையும் சுயர் சுரந்து பயிர்களோட வளர்ச்சியையுமே அதிகரிக்குதுங்க. சூடோமோனாஸோட பயன்படுத்துகிற முறைகள்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் விதை நேர்த்தி. ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் சூடோமோனாஸ் கலவையை கலந்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி இரவு முழுவதும் ஊற வச்சு பின் தன் தண்ணியை வடித்து பின் பயன்படுத்தலாம். இந்த முறையை அனைத்து பயிர் மற்றும் காய்கறி விதைகளுக்குமே பயன்படுத்திக்கலாம். விதை ஊற வைக்க தேவையில்லாத விதைகளுக்கு ஒரு கேஜிக்கு பத்து கிலோகிராம் கலந்து பின் விதைக்கலாம். வயலில் இடுற முறைன்னு பார்த்தா ஒரு ஹெக்டேருக்கு ரெண்டரை கிலோ சூடோமோனாஸ் பாக்டீரியா கலவையை ஐம்பது கிலோ நன்கு மக்கிய சாண எரு அல்லது மணலோட கலந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி நிலத்துல இடணும். இந்த முறையுமே அனைத்து பயிர் மற்றும் காய்கறி நிலத்திற்கு பொருந்தும். அடுத்து நாற்று நனைத்தல் முறை. சூடோமோனாஸ் பாக்டீரியா கலவையை ரெண்டரை கிலோ தேவையான அளவு தண்ணீரில் கலந்து ஒரு ஹெக்டேருக்கு தேவையான நாற்றுகளை அந்த கலவையில் குறைஞ்சது முப்பது நிமிடம் ஊற வச்சு பின் நடணுங்க. இந்த முறையும் அனைத்து விதமான நாற்றுகளுக்குமே பொருந்தும்.
வாழைத்தாரில் நனை தெளித்தல். Zero point five percent pseudo bacteria கலவையை கடைசி வாழைத்தார் வெளிவந்த பிறகு தெளிக்கணும். அதாவது அந்த காய் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு பூ விரிஞ்சு விரிஞ்சு தெரியும், கடைசி அந்த காய் வர்றது நின்றும். அந்த மாதிரி காய் மொத்தமாக வெளிவந்ததுக்கு அப்புறம் தெளிக்கணும். இதே போல் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை அறுவடை செய்கிற வரைக்கும் தெளிக்கணும். மாம்பழ ஆந்த்ராக்னோஸ் பழ அழுகல் நோய், இதுலேயும் zero point five percent bacteria கலவை கலந்து காய் பிடித்து பதினைந்து நாட்கள் கழித்து தெளிக்கணும். இதே போல் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை அறுவடை வரைக்கும் தெளிக்கலாம். சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸில் உள்ள ஈகோலை சிட்ரேட் சிந்தேஸ் மரபணுவை மிகைப்படுத்துறது மூலமாக இந்த ஸ்ட்ரெயின் சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸ் வளர்ச்சி விகிதம் அதிகரித்து குளுக்கோஸ் விகிதம் குறைஞ்சி சுமார் ரெண்டுல இருந்து இருபத்தாறு மடங்கு சிட்ரிக் அமில விளைச்சலையுமே அதிகரித்து கொடுக்குதுங்க. இதில் கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தா சூடோமோனாஸ் பாக்டீரியா கலவையை மற்ற பூசண கொல்லி மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளோட கலக்கக்கூடாது. நம்ம இயற்கை விவசாயத்தில் பூச்சிக்கொல்லி பயன்படுத்துறது இல்லை, ஆனால் செயற்கை விவசாயத்தில் பூச்சிக்கொல்லி பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி பயன்படுத்துகிறப்ப அது கூட சூடோமோனாஸ் பாக்டீரியா கலவையை வந்து கலக்கக்கூடாது அது மாதிரி சொல்கிறாங்க. இந்த பாக்டீரியா கலவையை தயாரித்த நான்கு மாதங்களுக்குள்ளேயே பயன்படுத்திடணும். இந்த பாக்டீரியா கலவையை மற்ற உயிரினங்களோடு கலந்து கொடுக்கும்போது அதோட பலனும் பன்மடங்கு பெருகி கொடுக்கும். இந்த பாக்டீரியா சில பூச்சிகளை மட்டுமே கட்டுப்படுத்துதுங்க. இது ஒரு சிக்கனமான முறை. இது பயிர்களோட வளர்ச்சி மற்றும் மகசூலை அதிகரிக்க செய்யுதுங்க. இது விதை மற்றும் மண் மூலமா பரவும் பூசணத்தை கட்டுப்படுத்துது. பயிர்களோட நோய் எதிர்ப்பு திறனையுமே அதிகரிக்குது. மண்ணில் உள்ள கனிம பொருட்களை பயன்படுத்தி பல மடங்கா பெருகி செடிகளுக்கு நீண்ட காலத்திற்கு பாதுகாப்பை கொடுக்குது. இது தவிர உயிரினங்களுக்கும் தோட்டத்தில் உள்ள மண்புழுக்களுக்கும் இது தீமை செய்யறது இல்லை. ஆயில் ஈட்டிங் பாக்டீரியா, அதாவது ஆயில் ஈட்டிங் பாக்டீரியான்னு எதை சொல்லுவாங்கன்னா சூடோமோனாஸ் புட்டிடாவை சொல்லுவாங்க. இது மண் பாக்டீரியம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த பாக்டீரியம் எண்ணெய் கசிவுகளை கட்டுப்படுத்த பயன்படுது. இதனால இது ஆயில் ஈட்டிங் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. இந்த பாக்டீரியம் எண்ணெய் கசிவுகளை எப்படி கட்டுப்படுத்துதுன்னா, மரபணு தொழில்நுட்பம் மூலம் வடிவமைக்கப்பட்ட இந்த பாக்டீரியம் எண்ணெய் கசிவுகளை ஈர்த்து அழிக்குது. இந்த பாக்டீரியம் அலிஃபாட்டிக் மற்றும் நறுமண ஹைட்ரோ கார்பன்களை உடைக்குது. என்சைம்கள் மற்றும் கடல் நீர் ஆக்சிஜன் முன்னிலையில எண்ணெய் கசிவில் உள்ள ஹைட்ரோ கார்பன்களோட வளைய அமைப்பை உடைச்சு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. இப்படி தாங்க எண்ணெய் கசிவை கட்டுப்படுத்துது. அமெரிக்காவிலோட டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட எண்ணெய் கசிவு படலத்தை சூடோமோனாஸ் புட்டிடா பாக்டீரியாவை யூஸ் பண்ணி தான் கட்டுப்படுத்தியிருக்காங்க. சூடோஃபுலோ சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸை டீக்ரடேஷன் ப்ராசஸ்லேயுமே அதிகமாக யூஸ் பண்ணிட்டு வர்றாங்க. இது பெஸ்டிசைடை அழிக்க அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது பூச்சிக்கொல்லிகளை சிதைக்க பயன்படுற ஒரு பாக்டீரியா. இது பூச்சிக்கொல்லிகளை சிறிய மூலக்கூறுகளை உடைச்சு சிதைக்குது.
இந்த மாதிரி மண்ணில் இருக்க பெஸ்டிசைட், மண் மற்றும் நீர், கடல்ல இருக்க எண்ணெய் கசிவுன்னு அனைத்தையுமே அழித்து மறுசீரமைப்பு பண்ணி சுற்றுச்சூழலுக்கும் விவசாயத்துக்கும் சூடோமோனாஸ் பாக்டீரியா அதிகமான நன்மைகளை அள்ளித்தருதுங்க. தோட்ட பயிர்களில் என்னென்ன பயன்கள்னா சூடோமோனாஸ் பாக்டீரியா, ட்ரைகோடர்மா பூஞ்சை ரெண்டையுமே சேர்த்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. வேர் வழியா ஊட்டமேற்றி கொடுக்கறப்ப நெமட்டோட்ஸோட, அதாவது நூற்புழுவோட ஆரம்ப கால முட்டைகளை அழிச்சு குஞ்சு பொரிக்கிறத தடுத்துருது. தக்காளியில வாடல் நோய் ஏற்படுத்தும் ராஸ்டோனியா சொலானிசரம் போன்ற வைரஸ் தன்மையை குறைக்குதுங்க. கடலையில காலர் அழுகல் நோய் கிருமி மற்றும் இலையில வர்ற பூச்சிக்கு எதிர் செயற்திறனை காட்டுது. வெண்டையில பூச்சிகளின் வேர் அதிகளுக்கு எதிராக உயிர் கட்டுப்பாட்டு திறனை கொண்டிருக்கும் மற்றும் செடியோட வளர்ச்சியையும் ஊக்குவிக்குதுங்க. மஞ்சள்ல வேர்க்கிழங்கு அழுகலுக்கு எதிராக செயல்படுது. மிளகாயில ஆந்த்ராக்ஸ் என்ற நோயை கட்டுப்படுத்துது. தக்காளியில ஆல்டர்னேரியா சொலானி என்ற நோய்க்கு எதிராக செயல்படுது மற்றும் தக்காளி இலைகள்ல ஏற்படுற தொற்று நோயை கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க. சோளத்துல உறை அழுகல் நோயை கட்டுப்படுத்துது. மல்பெரி செடியில வேர் அழுகல் நோயிலிருந்து காப்பாத்துதுங்க. மிளகாய் நாற்று வளர்ச்சிக்கு மிகவும் முக்கிய பங்கு வச்சிட்டு இருக்கு. எலுமிச்சையில வர்ற அந்த முடிச்சு முடிச்சா இருக்கிறதுக்கு இலைப்புள்ளி நோய், இந்த மாதிரி அந்த எலுமிச்சை பழத்துகள்லையுமே நம்ம சூடோமோனாஸா பயன்படுத்துறப்ப அதோட தாக்கமும் குறைஞ்சு அதிகமான விளைச்சலுமே கொடுக்குதுங்க. சூடோமோனாஸை எப்பவுமே நம்ம அதிகமான வெயில்ல யூஸ் பண்ணக்கூடாது. முப்பது டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான வெப்பநிலையில தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஊட்டமேற்ற தொழு உரம் தயாரிக்கிறப்பவும் சரி, விவசாய நிலத்துல இடுறப்பையும் சரி, அதை த அதாவது திரவமா நீரா அதை தெளிக்கிறப்பவையும் சரி, நம்ம வந்து எல்லாமே அதாவது முப்பது டிகிரி செல்சியஸுக்குள்ள ஒன்று காலை வேளையிலையோ மாலை வேளையிலையோ யூஸ் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்றப்ப தான் அதை உயிர்த்தன்மை மாறாம நமக்கு நன்மையை கொடுக்கும். வெயில்ல கொடுத்தோம்னா அது வந்து அதோட உயிர்த்தன்மை வந்து அழிஞ்சு நம்மளுக்கு பயன் கொடுக்காம போயிடும். நன்றி.